வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜக்காத் டே என்று நம்முடைய நடைமுறையிலே சொல்லப்படாவிட்டாலும் கூட ஒவ்வொரு செல்வந்தருக்கும் ஜக்காத் டே என்று ஒன்று இருக்கிறது. அதாவது ஜக்காத்து கடமையாகும் நாள். வாலிபர்கள் யார் சம்பாதிப்பதில் ஆரம்ப நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் இதில் மிக அதிக கவனம் எடுக்க வேண்டும். இப்பொழுதுதான் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஜக்காத் டே விஷயத்தில் மிக அதிக கவனம் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பொதுவாக இன்று ரமதானில் தான் ஜக்காத்து கொடுக்கப்படுகிறது. ஜக்காத் ரமதான் நோன்புக்கு காலம் இருக்கிறது. ரமதான் மாதத்தில் தான் நோன்பு வைக்க வேண்டும். ஆனால் ரமதான் மாதத்தில் தான் ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. ரமதான் என்பது நோன்புக்கானது. ஜக்காத் என்பது அதற்கு ஒரு மாதம் என்று மார்க்கத்திலே இல்லை. இந்த மாதத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்று. அப்படியானால் மற்ற வருடத்தினுடைய மற்ற மாதங்களிலெல்லாம் ஏழைகள் இருக்க மாட்டார்களா? அப்படியானால் எப்பொழுது ஜக்காத்து கடமையாகும் நாள் என்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனி நாட்கள் இருக்கும். இவர் சம்பாதிக்கிறார், இப்பொழுதுதான் சம்பாதிக்க ஆரம்பித்திருக்கிறார், அவர் செலவு செய்கிறார், மீதி பணத்தை சேர்த்து வைக்கிறார். சேமிப்பினுடைய அவருடைய தொகை, அவருடைய அந்த சொத்துக்கள் சேர்ந்து கொண்டே வருகிறது. அவருடைய பணம் என்று அறுநூற்று அறுநூற்றி பன்னிரெண்டரை கிராம் வெள்ளி அளவுக்கு வருகிறதோ அன்று அவருக்கு ஜக்காத்துடைய நிசாபை அளவை அவர் எட்டிவிடுகிறார். அறுநூற்றி பன்னிரெண்டரை கிராம் வெள்ளியினுடைய ரேட் என்னவோ அந்த விலை கிரயம் அளவுக்கு அவரிடத்திலே ஏறத்தாழ நாற்பதினாயிரம் நாற்பத்தையாயிரம் என்கிற நிலைக்கு அவர் வந்துவிட்டார் என்று சொன்னால், அப்பொழுது அன்று எந்த தினத்திலே அவருக்கு அந்த பணம் தொகை சேருகிறதோ அன்றுதான் அவருக்கு ஜக்காத் டே. உதாரணமாக ரபியுல் அவ்வல் பதிமூன்றாம் தேதி, அல்லது ரஜப் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அல்லது ஜமாதுல் அவ்வல் மாதத்திலே ஏழாம் நாள், அல்லது முஹர்ரம் பதினைந்தாம் நாள், அல்லது ரமதான் பத்தாவது நாள், எந்த தேதியிலே, இது ஆங்கிலேய மாதத்தின்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது, அரேபிய மாதத்தின்படி சந்திர மாதத்தின் கணக்கின்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த தேதியிலே அவரிடத்திலே இந்த தொகை சேர்ந்ததோ அன்று அவருக்கு ஜக்காத்துடைய நாள், ஜக்காத்து கடமையாகும் நாள். எப்படி மேரேஜ் டே அவன் ஞாபகத்தில் இருக்கிறது, பர்த்டே ஞாபகம் இருக்கிறது, பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. மேரேஜ் டேவும் கூட இன்று விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய நிலைகளை பார்க்கலாம். ஆனால் ஜக்காத்து டே யாருக்கும் ஞாபகத்திலேயே இருப்பதில்லை பெரும்பாலும். எனக்கு என்று ஜக்காத்து கடமை, ஆரம்பத்திலே என்னிடத்தில் நிசாப் எப்பொழுது வந்தது, அந்த அளவை நான் எப்பொழுது அடைந்தேன், எப்பொழுது ஜக்காத்து கடமையாகக்கூடிய நாள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஆரம்பத்தில் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அதிலே கவனம் செலுத்தினால், வாலிபர்கள் கவனம் செலுத்தினால் அவர்களுக்கு முதலாவது வரக்கூடிய அந்த தேதி, உதாரணமாக ரபியுல் அவ்வல் இருபத்தி நான்காம் நாள் என்றால் அவர் டைரியிலே குறித்து வைத்து கொள்ள வேண்டும், ரபியுல் அவ்வல் இருபத்தி நாலாம் நாள் ஜக்காத் டே, எனக்கு ஜக்காத் கடமையாகும் நாள். அடுத்த வருடம் ஒரு வருடம் முடிந்த பிறகு அவரிடத்திலே அதே அளவுக்கு பணம் ஜக்காத் கடமையாகும் பொருள் இருந்து அல்லது அதைவிட அதிகமாக இருந்தால் ரபியுல் அவ்வல் இருபத்தி நான்காம் தேதி அடுத்த வருடம் அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அந்த நாள் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டிய நாள், கொண்டாடப்பட வேண்டியது என்று சொன்னால் ஜக்காத் டே என்பது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தப்பட வேண்டிய நாள். அல்லாஹு தஆலா எனக்கு செல்வத்தை கொடுத்தான், ஏழைகளுக்கு உதவும் அளவுக்கு எனக்கு பணத்தையும் என்னுடைய கையிலே கொடுத்திருக்கிறான், நான் வாழும் காலமெல்லாம் கொடுத்து வாழ வேண்டும், யாரிடத்திலும் வாங்கக்கூடாது என்கிற நியத்திலே அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டு நாம் ஒவ்வொரு வருடமும் அந்த தேதியிலே ஜக்காத் கொடுக்க வேண்டும். இதுதான் ஜக்காத் கடமையாகக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த நாளில்தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்று நடைமுறையிலே பார்த்தால் எல்லாருமே பெரும்பாலும் ரமதான் மாதத்தில் தான் ச ஜக்காத் கொடுப்பார்கள். ரமதான் மாதத்தில் செய்யப்படுகிற சதக்காவுக்கு ஜக்காத்துக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கடமையாகக்கூடிய நாள் மிக முக்கியம். பொதுவாக ஏன் அப்படி கொடுக்கிறோம் என்று சொன்னால் பல பேருக்கும் அந்த நாள் ஞாபகத்தில் இருப்பதில்லை. நான் எனக்கு எப்பொழுது ஜக்காத் ஆச்சுன்றே எனக்கு தெரியலை, பல வருஷம் ஆயிடுச்சு, பல வருஷமாக என்கிட்ட காசு இருக்குது, இது வரைக்கும் நான் ஜக்காத்து கொடுக்கவே இல்லை, நான் க வந்து கடந்த வருஷத்துக்கெலாம் ஜக்காத்து கொடுக்கணும், இப்போ நான் எதை முடிவு பண்ணி கொடுக்கறது, எந்த நாளை முடிவு பண்ணி ஜக்காத்து கொடுக்கிறது என்று கேட்கும் பொழுது அவர்களுக்கு ஆலோசனையாக என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ரமதானில் ஒரு குறிப்பிட்ட தேதி எடுத்துக்கொள்ளுங்கள், மறந்து விட்டது, எனக்கு ஜக்காத் கடமையாகும் நாள் என்று என்பது தெரியவே இல்லை, நான் என்னால் எந்த தேதியும் முடிவு செய்ய முடியவில்லை என்றால் நீங்கள் ரமதான் மாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ரமதான் மாதத்தில் முதல் நாள் அல்லது ரமதான் மாதத்தின் பத்தாவது நாள் அல்லது ரமதானிலே ஏதாவது ஒரு தேதியை முடிவு செய்து கொண்டு ஒவ்வொரு வருடமும் அந்த தேதியிலே உங்களுடைய சொத்துக்களை கணக்கிட்டு அதற்கான இரண்டரை சதவீதத்தை கொடுங்கள் என்று ஆலோசனை சொல்லுவோம். யாருக்கு அது யாருக்கு மறந்து விட்டதோ அவர்களுக்குத்தான். இல்லை என்று சொன்னால் ஜக்காத்து என்பது ரமதானில் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் கொடுக்கப்பட வேண்டிய செய்யப்பட வேண்டிய ஒரு அமல். அது யாருக்கு எந்த தேதியிலே கடமையாகிறதோ அந்த மாதத்தினுடைய அந்த தேதியிலே அவர் தன்னுடைய ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் நாம் ஜக்காத் டே என்று சொல்லுகிறோம். இந்த தினத்தை நம்முடைய ஞாபகத்தில் வைப்பதும் அதை கவனித்து கொள்வதும் அதற்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதும் நமக்கு மிக பெரும் கடமையாக இருக்கிறது. அல்லாஹு யோஃபிக். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.